திருமாவளவன் வந்து முதல்வராக தகுதி, எல்லா தகுதியும் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
தமிழகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் முதலமைச்சராகக்கூடிய தகுதி இருக்கிறது. அதை பற்றி அந்த மக்கள் ஓட்டு போடணும், இறைவன் அவர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். திமுகவுக்கு இப்போ தோல்வி பயம் வந்துருச்சு. அவங்களே ஒரு கருத்து கணிப்பு நடத்தி அதில் வெற்றி வாய்ப்பு அவர்களுக்கு இல்லை என்று அவர்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதோட விரக்தியில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ, இன்னைக்கு ஒரு கடலூர் கள்ளக்குறிச்சி பக்கம் ஒரு எம்எல்ஏ, அவங்கள வந்து பொதுமக்களை போய் திட்டி அடிக்கலாம் போயிருக்கிறாங்க. காரணம் விரக்தி, அவங்க தோற்று போயிடுவாங்கிற விரக்தியில் இருக்காங்க. இன்னொரு எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா தண்ணி கொண்டு போகிறாங்க, தண்ணி சரியில்லை அப்படின்னு சொன்ன உடனே அதற்காக அவங்க விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. பொதுமக்களை விரட்டி அடிக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு உண்டு. இதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம், நிச்சயமாக இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, ஆனால் இப்போவே ஆட்சி மாற்றம் வரப்போகுதுங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
ஸ்டாலின் வந்து போன சட்டசபை தேர்தலில் வந்து ஊர் ஊரா போய் வந்து மனு வாங்கினார், பதினாறு லட்சம் மனு வாங்கினார். அதன் மீது நடவடிக்கை, பெரும்பாலான மனு நடவடிக்கை எடுக்கணும்னு குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா இப்ப வந்து உங்களுடைய ஸ்டாலின், உங்களோட முதல்வர் பல்வேறு திட்டத்தை அறிவித்து மக்களை அலக்கழிச்சுக்கிட்டே இருக்காரு. இது உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி முதல்ல எதிர்கட்சியாக இருக்கும்போது ஊர் ஊராக போய் இருந்தாங்க, டீ கடையில் போய் டீலாம் குடித்தாங்க, பதினாறு லட்சம் மனுக்களையும் வாங்கினாங்க, ஐநூற்றி ஒரு தேர்தல் அறிக்கையும் சொன்னாங்க. இதில் எதுவுமே நிறைவேற்றல. பிறகு முதலமைச்சராக வந்த பிறகு உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு ஒவ்வொரு எம்எல்ஏயும் பத்து பத்து கோரிக்கைகளை கேட்டாங்க. ஒரு கோரிக்கை கூட அவங்க வந்து இதுவரைக்கும் நிறைவேற்றல. அதுக்கப்புறம் இப்பொழுது கருத்து கணிப்புலையும் போலீஸ் ரிப்போர்ட்லையும் இன்னைக்கு திமுக படுதோல்வி அடையும்னு தெரிஞ்ச உடனேயே இன்னைக்கு எல்லா அரசு அதிகாரிகளையும் அனுப்பி உங்களுக்கு பட்டா தரப்படும், வீடு கட்டி தரப்படும்னு சொல்கிறாங்க. இதில் மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் இன்னைக்கு வந்து இன்னைக்கு திமுக அரசாங்க செலவில் மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் இன்னைக்கு தெருவில் எல்லா இடத்துலையும் இறக்கி விட்டுருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கூட்டணியில பாஜக அதிமுக கூட்டணியில புதுசா ஏதாவது ஒரு கட்சி இணையறதுக்கு வாய்ப்பு
நிச்சயமாக புதுசாக கட்சிகள் வரும், ஆட்சி மாறும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மலரும். எல்லாம் சங்கர் நாராயணனுடைய அருளால் நடக்கும்.
ஆனா தாவே தவெக.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.